தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் காத்திருப்பு போராட்டம். தஞ்சை மாவட்ட தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடந்தது. இதற்கு மாவட்ட தலைவர் தானியேல் மார்க்ஸ் தலைமை தாங்கினார். கோட்ட தலைவர்கள் செந்தில்குமார், சந்தோஷ், தினேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் பாரதிராஜன் வரவேற்றார். காத்திருப்பு போராட்டத்தில் துணை ஆய்வாளர் மற்றும் ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை கலைத்திட வேண்டும். கள பணியாளர்களின் நிலம் சார்ந்த அனைத்து பராமரிப்பு பணிகளையும் கருத்தில் கொண்டு இணையவழி உட்பிரிவு பட்டா மாறுதலில் உள்ள பணி குறியீட்டினை குறைத்திட வேண்டும். விதி திருத்தத்தின் மூலம் நில அளவை பதிவேடுகள் துறை உயர் அலுவலர்களின் அதிகாரங்களை பறிக்கும் நடவடிக்கை கைவிட வேண்டும். புதிதாக உள்ள நகராட்சிகளுக்கு நகரசார் ஆய்வாளர் பணியிடங்களை வழங்க வேண்டும். புல எல்லை மனுக்கள் தொடர்பான இணையவழி விண்ணப்பத்தில் முதல் நிலை மற்றும் மேல்முறையீடு தொடர்பாக உரிய திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்பன உள்ளிட்ட பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் ரெங்கசாமி, மாநில செயலாளர் ஆரோக்கியசாமி, மாவட்ட தலைவர்கள் திரவியசாமி, பார்த்தசாரதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட பொருளாளர் முருகராஜ் நன்றி கூறினார்.
தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பின் சார்பில் மனித சங்கிலிக்கு மீறிய பணி குறியீட்டினை கைவிட வேண்டும், ஊதிய முரண்பாட்டை கை களைய வேண்டும், காலி பணியிடத்தை நிரப்பிட வேண்டும், ஒப்பந்த முறையினை கைவிட வேண்டும், உட்பிரிவினை முன்பு போல் நில அளவர்களை செய்திட வேண்டும் என்று உட்பட்ட பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தை, வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்து பல கட்ட போராட்டங்களின் இறுதியாக இன்று ஒரு நாள் காத்திருப்பு போராட்டம் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக மாவட்ட செயற்குழுவின் முடிவின்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுவரை தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை செவி சாய்த்து கேட்கவில்லை. மாநில தோழர்களை அழைத்து பேசி தீர்வு காண வேண்டும், மக்களுக்கான பணிகளை விரைவாக நடத்திட வேண்டு வேண்டும் என்று கூறி இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது எஸ்ஐஆர் உள்ளிட்ட தேர்தல் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பணிகளில் இந்த பணிகளிலெல்லாம் நில அளவர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் பணி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பணி சுமையினை குறைத்திடும் விதமாக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உரிய காலத்தில் மக்களுக்கு மக்களுக்கான பணிகளை செய்திட பணியாளர்கள் செய்த செய்திட வாய்ப்பை அளிக்குமாறு இந்த அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம்.